Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் மஹாளயபட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பித்ருக்களோட ஆசையை பெற பதினஞ்சு நாட்கள் கண்டிப்பாக நம்ம செய்ய வேண்டியது, செய்யக்கூடாதது, எப்படி நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்றத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனால ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மஹாளயபட்சம் அப்படின்றது முன்னோர்களுக்கு மோட்சம் வழங்குவதற்கான காலம். பித்ருலோகத்தில் இருக்கிற முன்னோர்கள் பூமிக்கு வந்து நாம செய்கிற வழிபாடுகளை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசி வழங்குவதோட அவங்களும் மனநிறைவு அடைந்து முக்தியை அடைவதற்குரிய காலம் இந்த மகாலய பட்ச காலம். முன்னோர்களுடைய ஆசிகள் இருந்தாதான் தெய்வங்களுடைய ஆசிகளை பெற முடியும் அப்படின்றதுனால மஹாளயபட்சம் வருஷத்துல வர இந்த பதினஞ்சு நாட்கள் தவற விடக்கூடாத காலமாக கருதப்படுதுங்க. மகாலய பட்சத்துல முன்னோர்களை வழிபடுவதால நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் பலவிதமான துன்பங்களில் இருந்தும் நம்மளால விடுபட முடியும். நம்மளுடைய முன்னோர்கள் நீர்கள்ல இருப்பதா ஐதீகம் அப்படின்றதுனாலதான் தண்ணீர்ல பிண்டம் கரைக்கிறது, எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறது, இதெல்லாம் முக்கிய வழிபாடா நாம் வந்து கருதுறோங்க. மகாலயபட்சம் அப்படின்றது நம்முடைய முன்னோர்களை நினைத்து வழிபட்டு அவங்களுக்கு நன்றி தெரிவித்து அவங்களுடைய ஆசிகளை பெறுவதற்குரிய காலம். அதே போல நிறைவேறாத ஆசைகள், மனக்குறைகளோடு இருந்த அல்லது விருப்பமில்லாம உயிர் பிரிந்த ஆத்மாக்கள் பித்ருலோகத்தை அடைய முடியாம தீய சக்திகளா காற்றில் அலையும் ஆத்மாக்கள் நற்கதி பெறுவதற்கு அவங்களுடைய ஆத்மாவை குளிர்வித்து அதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் பலவிதமான துன்பங்களை நீங்கி நன்மைகள் பெறுவதற்குரிய சிறப்பான காலமாகும் இந்த மகாலயபட்ச காலம் விளங்குதுங்க. இந்த மகாலயபட்சத்தோட பதினஞ்சு நாட்களும் முன்னோர்களை பிரதானமாக வழிபடணும். தெய்வ வழிபாட்டை விட முன்னோர்கள் வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டிய காலம் இந்த மகாலயபட்ச காலம். இந்த பதினஞ்சு நாட்களும் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதோட கண்டிப்பா செய்ய வேண்டியது, செய்யக்கூடாதது அப்படின்னு மகாலயபட்ச விரத காலத்திற்குன்னு சில வழிமுறைகள் இருக்குங்க. முன்னோர்களுடைய ஆசைகளை முழுவதுமாக நாம பெறுவதற்கும் முன்னோர்களை வழிபட்ட முழு பலனை நாம பெறுவதற்கும் என்னென்ன விதிகளை பின்பற்ற வேண்டும் அப்படின்றத முதல்ல நாம தெரிஞ்சுக்கணுங்க. வீட்டுல வந்து துர்சக்திகள் ஏதும் நுழைந்து விடக் கூடாமல் வீட்டுக்கு பாதுகாக்க பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வீட்டு வாசல நம்ம கோலம் போடுறோம். ஆனா மகாலயபட்ச காலத்துல சாந்தி இல்லாமல் அலையும் நம்முடைய முன்னோர்களுக்கு நற்கதி கிடைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக வழிபட்டு அவங்களுடைய ஆசைகளை பெற வேண்டிய காலம் அப்படின்றதுனால மகாலயபட்சத்தோட பதினஞ்சு நாட்களும் வீட்டோட வாசல்ல கண்டிப்பா நம்ம கோலம் போடக்கூடாதுங்க. அரிசி மாவுனால கோலம் போடக்கூடாது. நம்ம வந்து காவி மட்டும் போட்டுக்கலாங்க. மகாலயபட்சம் காலத்தின் பதினஞ்சு நாட்களும் காலையில சூரிய நமஸ்காரம் செய்வது. ஆண்கள் வந்து எள்ளும் தண்ணீரும் விட வேண்டும். இந்த தண்ணீரை வந்து கால்படாத அதே சமயம் காய்ந்த இடத்துல தாங்க ஊற்றணும். செடிகள் இருக்கிற இடத்துல அதை வந்து ஊற்றக்கூடாதுங்க.
மஹாளயபட்சம் விரதம் கடைபிடிக்கும் காலங்களை ஏழு அல்லது ஏழரை மணிக்குள்ள நம்ம குளிச்சிடணுங்க. குளிச்சு முடிச்சுட்டு முன்னோர்களுக்குரிய கிரகமாக இருக்கும் சூரிய பகவானை வணங்கிட்டு காலையில ஒன்பது மணிக்கு உள்ளாக எள்ளும் தண்ணீரும் இறைக்கணுங்க. அதற்கு பிறகு எள்ளும் தண்ணீரும் இறைப்பதனால் எந்த பலனும் கிடையாதுங்க. முன்னோர்களுக்கு படையலிட்டு உணவு படைப்பதை பதினொன்று முதல் பன்னெண்டு மணிக்குள்ளாக நம்ம படைச்சிடணுங்க. அதுக்கு மேல இலை போட்டு முன்னோர்களுக்கு படையலிடக்கூடாது. வாசல்ல வந்து காவி பொடி மட்டுமே பயன்படுத்தி கோலம் போடணுமே தவிர மகாலயபட்ச காலத்துல அரிசி மாவு, கோல மாவு, மஞ்சள் குங்குமம் வைத்து வாசல்ல கோலம் போடக்கூடாதுங்க. மகாலயபட்சம் காலத்துல முதல்ல முன்னோர்களை வழிபட்ட பிறகே வீட்டுல விளக்கேத்தி வழக்கமா நம்ம எப்படி பூஜை செய்வோமோ அந்த பூஜையை செய்யணுங்க. மகாலயபட்ச காலத்துல பதினஞ்சு நாட்கள்ல வரும் அஷ்டமி, நவமி, அமாவாசை ஆகிய திதிகளை கண்டிப்பா தவற விடாம முன்னோர்கள் வழிபட பயன்படுத்திக்கணுங்க. திருமணமான பெண்கள் கண்டிப்பா எள்ளோ தண்ணீரும் இறைக்க கூடாதுங்க. அது அவங்களுடைய மாங்கல்ய பலத்தை குறைக்கும். மகாலயபட்சத்தின் பதினஞ்சு நாட்களும் தெய்வங்களுக்கு கடைபிடிக்கும் முக்கிய பிரதான தெய்வ வழிபாடுகள், விரதங்கள் இதையெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மகாலயபட்ச காலம் புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமையில தொடங்கி அமாவாசை வரையிலான பதினஞ்சு நாட்கள் மகாலயபட்ச காலம். மகாலயபட்சத்தின் நிறைவாக வரும் அமாவாசைக்கு தான் மகாலய அமாவாசை அப்படின்னு பேருங்க. மற்ற மாதங்கள்ல வரும் அமாவாசையில பித்ரு தர்ப்பணம் கொடுத்தா அது யாருடைய பேரை சொல்லி கொடுக்குறோமோ அவங்களுக்கு மட்டுமே போய் சேரும். மகாலயபட்சத்துல பதினஞ்சு நாட்களும் திதி கொடுத்து தர்ப்பணம் கொடுக்கலாங்க, தானங்கள் வழங்கலாம். இந்த பதினஞ்சு நாட்களும் நாம கொடுக்கும் தர்ப்பணங்கள் நம்முடைய பல தலைமுறை முன்னோர்களை சென்றடையுங்க. இதனால யார் ஒருத்தர் மனக்குறையோடு இறந்து இருந்தாலும் அந்த ஆத்மா சாந்தி அடைந்து நற்கதி அடையும் அப்படின்றதும் நம்பிக்கைங்க. புண்ணியம் தரும் புரட்டாசி மாதம் முன்னோர் வழிபாட்டோட தொடர்புடையதுங்க. இந்த மாசத்துல வரும் பௌர்ணமி தொடங்கி அமாவாசை வரையிலான பதினஞ்சு நாட்களை மகாலயபட்ச காலம் அப்படின்றோம். மகாலயம் என்றால் ஒன்றாக கூடி வருதல் அப்படின்னு பொருளுங்க. நம்முடைய முன்னோர்கள் எல்லாரும் ஒன்றாக திரண்டு பூமிக்கு வந்து நம்முடைய பூஜைகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்கக்கூடிய காலம் இந்த மகாலயபட்ச காலம். முன்னோர்களுக்கு செய்யப்படும் வழிபாட்டில் நாள் கணக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதனாலேயே மகாலயபட்சம் பதினஞ்சு நாட்கள் கொண்ட விரத முறை காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருதுங்க. இந்த ஆண்டு மகாலயபட்சம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி, அதாவது இன்னைக்கு தொடங்கி அக்டோபர் ஒன்னாம் தேதி வரைக்கும் இருக்குங்க. ஒருவர் உடலிலிருந்து உயிர் பிரிந்த பிறகு அந்த உயிர் பிரேத உலகிலிருந்து பித்ரு உலகத்திற்கு போறதுக்கு பதினோரு நாட்கள் ஆகும். அதனால தாங்க ஒருவர் இறந்த பிறகு பதிமூணு அல்லது பதினாறு நாட்களுக்கு பிறகு காரியம் வைக்கிறாங்க. பித்ரு லோகத்திலிருந்து அந்த ஆத்மா சூரிய மண்டலம் அல்லது சந்திர மண்டலத்தை அடைய ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருட காலத்திற்கு பிறகு அந்த ஆத்மா தவம் கர்ம வினைகளின் அடிப்படையில சூரிய அல்லது சந்திர மண்டலங்களுக்கு போகும். அந்த ஆத்மாவானது சூரிய மண்டலத்துக்கு போனா இறைவனோட திருவடிகளை அடைந்து முக்தி அடைந்துவிடும். ஒருவேளை அது சந்திர மண்டலத்துக்கு போனா அந்த ஆத்மா மீண்டும் பூமியில் கர்ம வினைகளின் அடிப்படையில் வந்து பிறப்பெடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
ஒருவரோட ஆத்மா சூரிய அல்லது சந்திர மண்டலத்தை அடைந்த பிறகுதான் அந்த ஆத்மாவோட ஆயுட் சுழற்சி நிறைவடையும். இதனால தாங்க ஒருவர் இறந்த பிறகு ஒரு வருஷத்துக்கு பிறகே அவங்களுக்கு திதி கொடுக்கணும். அந்த வீட்டுல ஒரு வருஷத்துக்கு பிறகே சுபகாரியங்கள் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த ஒரு வருடத்திற்கு முன்பு வரை அந்த ஆத்மா இறைவனை அடைய முடியாமலும் மீண்டும் பிறவி எடுக்க முடியாமலும் காத்துல வந்து அலைஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அந்த சமயத்துல அதனோட கஷ்டத்தை பொருட்படுத்தாம சுபகாரியங்கள் செய்வதால் அந்த ஆத்மாவின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும். ஒருவர் எப்படி இறந்திருந்தாலும் அந்த உயிர் உடலை விட்டு பிரியும் போது ஏதாவது மனக்குறையுடன் தான் உடலை விட்டு பிரிய மனமில்லாமல் போகுங்க. இதனால அந்த ஆத்மாவிற்கு அமைதி தருவதற்காக யமதர்மராஜா ஒவ்வொரு ஆத்மாவை வருஷத்துக்கு ஒரு முறை பதினஞ்சு நாட்கள் பூமிக்கு சென்று மன நிறைவு மன மகிழ்ச்சியை பெற்று திரும்புவதற்கு வாய்ப்பு கொடுப்பாராங்க. அப்படி முன்னோர்கள் பூமிக்கு வந்து இங்க மன நிறைவு பெறுவதற்கான வழிகளை தேடும் காலம்தான் மகாலயபட்சம். அந்த நேரத்துல நாம கொடுக்கிற தர்ப்பணம், திதி ஆகியவை தான் அந்த ஆத்மாக்களை நிறைவடைய வைக்கும். அப்படி மன நிறைவு பெற்ற ஆத்மா தன்னுடைய சந்ததிகளை வாழ்த்திவிட்டு சென்று முக்தி அடையும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒருவேளை அந்த ஆத்மாவின் சந்ததியினர் யாரும் திதி தர்ப்பணம் ஏதும் கொடுக்காம இருந்தா அந்த ஆத்மா மனம் வருத்தப்படுவதும் கோபப்படுவதனாலும் அது வந்து பித்ரு தோஷம் அல்லது பித்ரு சாபமாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதன் விளைவாக நமக்கு பலவிதமான துன்பங்கள் ஏற்படுகிறது. இதுல இருந்து விடுபட நாம பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். வருஷத்துல மற்ற நாட்கள்ல அமாவாசை நாட்களை தர்ப்பணம் அளிக்க மறந்திருந்தாலும் இந்த மகாலயபட்ச காலத்துல பயன்படுத்தி தர்ப்பணம் கொடுக்கறதுனால பித்ருக்கள் ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசி வழங்குவதால் நம்மளுடைய குடும்பம் மட்டும் இல்லைங்க, நம்முடைய சந்ததியே எந்த குறையும் இல்லாமல் இருக்குங்க. மகாலயபட்ச காலத்துல வீட்டுல வந்து அமங்கலமான சொற்களை பேசுவதையோ வீட்டை சுத்தம் இல்லாம வைத்திருக்கிறதையோ தவிர்க்கணுங்க. திருமணமான பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை வழிபடக்கூடாதுங்க. காகத்திற்கு அன்னமிட்டு முன்னோர்களுக்கு படையலிட்ட பிறகே வீட்டுல எல்லா வீட்டுல இருக்கிறவங்க உணவு சாப்பிடணும். பெண்கள் வீடு தேடி வர்றவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லாம கொஞ்சமாவது தானம் கொடுக்கணுங்க. விரதத்திற்கு சமைக்கும் பெண்கள் எந்த காரணத்திற்காகவும் வெறும் வயிற்றோட பட்டினியா இருந்து சமைக்க கூடாது. இதுவும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதை டெய்லியுமே படையல் போடணுமா அப்படின்ற சந்தேகம் இருக்கும். டெய்லியும் படையல் போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. நம்ம என்ன சமைக்கிறோமோ அதை வந்து முன்னோர்களை நினைச்சு அவங்களுக்கு வச்சுட்டு காகத்துக்கு வச்சு சாப்பிடலாங்க. அமாவாசைக்கு மட்டும் நல்லா நம்ம பட இலை போட்டு படையல் போடலாங்க. தினமுமே வந்து இந்த பதினஞ்சு நாட்களும் முன்னோர்களை நினைத்து மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏத்துறத வழக்கமா வச்சிருக்கணுங்க. கண்டிப்பா நம்ம எதை செய்யறோமோ இல்லையோ இந்த பதினஞ்சு நாட்களும் முன்னோர்களை நினைச்சு நம்ம நல்லெண்ணெய் தீபம் ஏத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நாம ஏத்துற இந்த தீப ஒளியில தான் நம்ம முன்னோர்கள், அதாவது நம்ம முன்னோர்கள் அங்கிருந்து வரும்போது இருட்டுல வருவாங்க. நாம ஏத்துற தீபத்தோட ஒளியானது அவங்களுக்கு வழி காட்டும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ்ல இதை சொல்லியிருக்கிறேன். அதனால இந்த பதினஞ்சு நாட்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏத்துறத வழக்கமா வச்சுக்கோங்க. தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கறதை விட முன்னோர்கள் வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய இந்த பதினஞ்சு நாட்களை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.